ஓம் ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம் சங்கரம் சங்கராச்சாரியம் கேசவம் பாதராயணம் சூத்ரபாஷ்யக்ருதௌ வந்தே பகவந்தௌ புனஹ புனஹ. ஈஸ்வரோ குருராத்மேதி மூர்த்திபேதவிபாகினே व्योमवद्व्याप्तदेहाय दक्षिणामूर्तये नमः. सहना भवतु सहनौ भुनक्तु सह वीर्यं करवावहै तेजस्विनावधीतमस्तु मा विद्विषावहैः. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. பதஞ்சலி ஸ்துதி சொல்லிடலாம். யோகேன சித்தஸ்ய பதேன வாசாம் சொல்லுங்க.
योगेन चित्तस्य पदेन वाचा।
மலம் ஷரீரஸ்ய ச வைத்யகேன
मलं शरीरस्य च वैद्यकेन।
யோபாகரோத்தம் பிரவரம் முனீனாம்
योगाकरोत्तं प्रवरं मुनीनां।
பதஞ்சலிம் பிராஞ்சலிரானதோஸ்மி.
पतञ्जलिं प्राञ्जलिमानतोऽस्मि।
பதஞ்சலி முனிவர் அருளிய பதஞ்சலி யோக சூத்திரம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் 11 சூத்திரங்கள் நம்ம நிறைவு செஞ்சுருக்கோம். நம்ம அடுத்த சூத்திரங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம பார்த்ததை சுருக்கமாக நினைவு கூர்ந்துட்டு அதுக்கப்புறமா 12வது சூத்திரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதலாவது சூத்திரத்தில் அத யோகானுசாசனம் அப்படின்னு சொன்னார். இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா, யோகத்தை பற்றிய விசாரமானது ஆரம்பிக்கின்றது. இந்த இடத்துல இந்த டெக்ஸ்டுடைய சப்ஜெக்ட் மேட்டர் இதுதான் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சார். அதுக்கப்புறமா ரெண்டாவது சூத்திரத்துல யோகம் அப்படின்னா என்ன அதை டிஃபைன் பண்ணார். யோக சித்த விருத்தி நிரோதக அப்படின்னு சொல்லி சொன்னார். சித்த விருத்தி நிரோதம் தான் யோகம். சித்த விருத்தி அப்படின்னா மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்கள். நிரோதம் அப்படின்னா நெறிப்படுத்துதல் அல்லது ஒழுங்குபடுத்துதல் அப்படின்னு அர்த்தம். நம்முடைய ஆச்சாரியார்கள் இதுக்கு என்ன விளக்கம் கொடுக்குறாங்க அப்படின்னா, நம்முடைய மனம் ரஜோகுணத்திலையும் தமோ குணத்திலையும் இருந்துட்டு இருக்கு. அந்த மனதை நம்ம சத்துவ பிரதான மனமாக மாற்றணும். இதுதான் நிரோதம் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
இந்த நிரோதம் அப்படிங்கிற வார்த்தைக்கு நிறைய தவறான அர்த்தங்கள் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் பார்த்தோம். ஒன்று வந்து அழித்தல், மனதை வந்து அழிக்க முடியாது, அதனால அழித்தல் அப்படிங்கிற பொருள் தவறானது. அதே மாதிரி கட்டுப்படுத்துதல், மனதை கட்டுப்படுத்தினா நம்ம வந்து எந்த அளவுக்கு கட்டுப்படுத்துகிறோமோ அதை விட அதிகப்படியாக வந்து அது நமக்கு தொந்தரவு தான் செய்யும். அதனால வந்து கட்டுப்படுத்துதல் அப்படிங்கிற அந்த வார்த்தையும் அந்த பொருளும் வந்து தவறானது. அதுக்கப்புறம் ஒடுக்குதல், இந்த ஒடுக்குதல் அப்படிங்கிறதும் தவறானது. காரணம், நம்ம நைட்டு தூங்கும்போது நம்முடைய மனம் வந்து ஒடுங்கி தான் இருக்கு. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பிரச்சனையோட தூங்கினோமோ தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் அதே பிரச்சனையோட எந்திரிக்கிறோம். அதனால ஒடுக்குதல் அப்படிங்கிறதுனாலையும் நமக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது அப்படிங்கிறத பார்க்குறோம். எனவே நிரோதம் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒடுக்குதல் என்பது கூட தவறான பொருள். அப்போ சரியான பொருள் வந்து நெறிப்படுத்துதல் அல்லது ஒழுங்குபடுத்துதல். சரி, இப்போ இந்த ரெண்டாவது சூத்திரத்தை அடிப்படையாக வச்சுதான் மற்ற எல்லா சூத்திரங்களும் இருக்கு அப்படின்னு பார்த்தோம். இவ்விதம் மனதை நெறிப்படுத்தும் போது என்ன நடக்குது அப்படிங்கிற அந்த பிரயோஜனம் அதை வந்து மூன்றாவது சூத்திரத்துல சொன்னார். ததா திரஷ்டுஹு ஸ்வரூபே அவஸ்தானம் அப்படின்னு சொன்னார். அதாவது மனதை வந்து நம்ம நெறிப்படுத்தணும் அப்படின்னா நம்முடைய சொரூபத்துல நம்மளால நிலைச்சிருக்க முடியும் அப்படின்னு சொன்னார். நம்முடைய பிரச்சனையெல்லாம் என்ன அப்படின்னா நம்முடைய சொரூபத்துல நம்ம இல்லாதது தான் நமக்கு பிரச்சனை. இப்போ நம்ம வந்து கோவா போறோம்னு வச்சுக்கலாம். அங்க போய் பல விஷயங்களை பார்த்துட்டு வருவோம். கிட்டத்தட்ட கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு 800 கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. நம்ம மறுபடியும் கோயம்புத்தூருக்கே வந்துட்டோம். இப்போ நம்ம அங்க பார்த்து சில பொருள்கள் மேல ஆசைப்பட்டிருப்போம் இல்லையா, அந்த பொருளையே தொடர்ந்து நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம பிசிக்கல் பாடி தான் இங்க இருக்கு, நம்முடைய மனம் வந்து ஒரு 800 கிலோமீட்டர் தள்ளி அங்க அந்த இடத்துலயே இருக்கு. ஸோ நம்முடைய மனம் நம்ம கிட்ட இல்லாதது தான் நமக்கு பிரச்சனையா இருக்கு. அப்போ இந்த மனதை வந்து நம்ம நெறிப்படுத்தும் போது ஒழுங்குபடுத்தும் போது நம்முடைய மனம் நம்மிடத்தில் இருக்கும், தன்னுடைய சொரூபத்தில் நிலைத்திருக்கும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் நான்காவது சூத்திரத்துல வந்து என்ன சொன்னார்னா, அப்படி நம்ம ஒரு வேளை நெறிப்படுத்தலை அப்படின்னா நமக்கு என்ன ஆகும், நம்ம இப்ப இருக்கிற கண்டிஷனை வந்து சொன்னார். விருத்தி சாரூபியம் இதரத்ர அப்படின்னு சொன்னார். அதாவது நம்முடைய மனதில் தோன்றக்கூடிய எண்ணங்கள் என்னவாக இருக்கோ அதோட வந்து நம்ம ஒன்னா கலந்துருவோம், அது வேற நான் வேற இல்லைங்கிற அளவுக்கு நம்ம அந்த எண்ணங்களோட ஐக்கியமாயிருவோம் அப்படின்னு சொன்னார். இந்த எண்ணங்கள் எப்படிப்பட்டதாக இருக்குன்னா சனிகம், சன நேரத்துல வந்து போகக்கூடியதாக இருக்கு, கொஞ்ச நேரம் இருக்கும் அதுக்கப்புறம் போயிடும். அதுக்கப்புறம் விகாரித்துவம் அப்படின்னு பார்த்தோம். அதாவது வந்து போகக்கூடிய எண்ணங்கள் வந்து சுகத்தை தரக்கூடிய எண்ணங்களாவே வந்துட்டு போயிட்டு இருந்தா பிரச்சனை இல்லை, அது அப்படி ஆகிறது இல்லை, அது வந்து தொடர்ந்து மாறிட்டே இருக்கு. அதாவது சுகம் துக்கமா மாறுது, அதுக்கப்புறம் மறுபடியும் சுகமா மாறுது, இப்படி மாறிட்டே இருக்கு. அப்போ எப்போ எந்த நேரத்துல என்ன எண்ணம் இருக்கோ அந்த எண்ணமாவே நம்ம ஆயிடுவோம்.
இது வந்து நம்ம வந்து சித்த விருத்திகளை நிரோதம் செய்யாம இருந்தோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பலன். சரி, இப்போ இந்த 4 சூத்திரங்கள் வந்து அறிமுக சூத்திரங்கள். நம்ம ரெண்டாவது சூத்திரம் தான் முக்கியமான சூத்திரம் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? சித்த விருத்திகள் அப்புறம் நிரோதம், இதுல 2 கருத்து இருக்கு. இப்போ இந்த 2 விஷயங்களை குறித்தும் வந்து பதஞ்சலி முனிவர் வந்து விளக்கி ஆகணும். இப்போ 5வது சூத்திரத்துல இருந்து 11வது சூத்திரம் வரைக்கும் என்ன பண்றார் அப்படின்னா சித்த விருத்திகள்னா என்ன அப்படிங்கிறத வந்து விளக்குறார். 5வது சூத்திரத்துல வந்து நம்முடைய எண்ணங்கள் அது 5 வகைப்படும் அப்படின்னு சொன்னார். விருத்தையக பஞ்சதையக கிளிஷ்டாக அக்ளிஷ்டாக அப்படின்னு சொன்னார். அதாவது இன்ப துன்பங்களை தருகின்ற எண்ணங்கள் 5 வகைப்படும் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் 6வது சூத்திரத்துல அந்த 5 வகை எண்ணங்கள் என்ன என்ன, விருத்திகள் என்ன என்ன அப்படிங்கிறத சொன்னாரு. பிரமாணம், விபர்யம், விகல்பம், நித்ரா, ஸ்மிருதி, இப்படி வந்து 5 வகையான விருத்திகள் உண்டு அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் 7வது சூத்திரம் தொடங்கி 11வது சூத்திரம் வரைக்கும் அந்த ஒவ்வொரு விருத்திகளையும் விளக்கினார். இப்போ பிரமாணம் அப்படிங்கிறது வந்து என்ன சொன்னார்னா, அறிவை தரும் கருவியின் மூலமாக நமக்கு ஏற்படக்கூடிய சரியான எண்ணங்கள், சரியான அறிவு, அதை வந்து பிரமாண விருத்தி அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் விபர்யம் அப்படிங்கிறது அதே அறிவை தரும் எண்ணங்கள், அறிவை தரும் கருவி, அதன் மூலமாக ஏற்படக்கூடிய தவறான அறிவு அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் மூன்றாவதாக விகல்பம் அப்படின்னு சொன்னார். விகல்பம் அப்படின்னா வந்துட்டு உள்ள எண்ணம் இருக்கும், ஆனா வெளியே விஷயம் இருக்காது. இப்போ பேய் பிசாசுன்னு சொல்றோம், உள்ள இருக்கு, ஆனா வெளியே வந்து அப்படி ஒரு பொருள் இல்லை. அது போக ஒரு பொருள் பலவாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா அதுவும் விகல்பம். இப்ப பிரம்மங்கிறது ஒரு பொருள், அதை பலவாக பார்க்கிறோம், அது விகல்பம். அதே மாதிரி பல பொருளை ஒரு பொருளா பார்க்கறதும் விகல்பம் அப்படின்னு பார்த்தோம். இப்போ ரோஜா பூ அப்படின்னு சொல்றோம். இந்த ரோஜா பூங்கிறது ஒரு பொருள்னு சொல்லுவோம், ஆனா அதுல வந்து இதழ்கள் நிறைய இருக்கு. அப்போ நிறைய பொருள்கள் ஒன்று சேர்ந்து தானே ஒரு பொருள் அப்படின்னு சொல்றோம். அப்போ நிறைய பொருள் ஒரு பொருள் மாதிரி காட்டுது, இதுவும் விகல்பம் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் நித்ரா. நித்ரா அப்படின்னா உறக்கம், உறக்கத்தின் போது இருக்கின்ற எண்ணம். இப்போ உறக்கத்தின் போது நமக்கு என்ன எண்ணம் இருக்கு அப்படின்னா எந்த எண்ணமுமே இல்லைங்கிற எண்ணம் இருக்கு அப்படிங்கறத பார்த்தோம். அதுக்கப்புறம் ஸ்மிருதி அப்படின்னு பார்த்தோம். ஸ்மிருதி அப்படின்னா வந்துட்டு அழியாத எண்ணங்களிலிருந்து தோன்றக்கூடிய எண்ணங்கள். இப்படியாக எண்ணங்கள்னா என்ன அப்படிங்கிறத வந்துட்டு 11வது சூத்திரம் வரைக்கும் விளக்கினார். இனி அடுத்தது வந்து நிரோதம் பத்தி பேசியாகணும். நம்ம பார்த்தோம் ரெண்டாவது சூத்திரம் தான் வந்துட்டு விளக்குறார் அப்படின்னு சொல்லிட்டு அதுல 2 விஷயங்கள் நம்ம இருக்குன்னு பார்த்தோம். ஒன்னு சித்த விருத்திகள், இன்னொன்னு வந்து நிரோதம். இப்ப சித்த விருத்திகள்னா என்ன அப்படிங்கறத சொல்லிட்டார். இனி அடுத்து வந்து நிரோதம் அப்படின்னா என்ன, இதை வந்து அவர் சொல்ல போறார். 12வது சூத்திரம்.
அபியாச வைராக்யாபியாம் தன்னிரோதக. அபியாச பா சவுண்ட் வரணும், நாலாவது பா. அதுக்கப்புறம் வைராக்யாபியாம், இந்த வைராக்கிய கா சவுண்ட் வரணும், பியாம் பா அப்படின்னு சொல்லணும். அபியாச வைராக்யாபியாம் தன்னிரோதக த அப்படின்னு சொல்லணும். சரி, இதுதான் சூத்திரம். இப்போ ஒவ்வொரு வார்த்தையா என்ன பொருள் அப்படின்னு பார்க்கலாம். அபியாச அப்படின்னா பயிற்சி அப்படின்னு அர்த்தம். அபியாச அப்படின்னா பயிற்சி. அடுத்தது வைராக்கியம். வைராக்கியம்னா பற்றின்மை. அடுத்தது மூன்றாவது தன்னிரோதம். தன்னிரோதம் அப்படின்னா வந்துட்டு நம்ம ஏற்கனவே நிரோதம் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம், ஒழுங்குபடுத்துதல், நெறிப்படுத்துதல் அப்படின்னு பார்த்தோம். இப்போ அதே தான் வந்துட்டு இதுக்கான இந்த தன்னிரோதம் அப்படிங்கிறதுக்கான பொருள். சரி, இப்போ இதுல ரெண்டு விஷயங்கள் இருக்கு இல்லையா? மனதை நெறிப்படுத்தணும் அப்படின்னா அபியாசம், அப்புறம் வைராக்கியம், இது ரெண்டும் தான் வழி அப்படின்னு சொல்றார். இப்போ இதுக்கப்புறம் என்ன பண்ணுவார் அப்படின்னா அபியாசத்தை பத்தி சொல்லுவார். அபியாசம்னா பயிற்சி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த பயிற்சியை பத்தி சொல்லுவார். அதாவது என்ன பயிற்சிகள்ங்கிறது சொல்ல மாட்டார், அந்த பயிற்சிங்கிறத நம்ம எப்படி செய்யணும் அப்படிங்கிறது சொல்லுவார். அந்த பயிற்சிகள் எல்லாம் வந்துட்டு இனி வரப்போற சூத்திரங்கள்ல வந்து சொல்லுவார். பிராணாயாமம், அப்புறம் ஈஸ்வர பக்தி, அப்புறம் வந்து அடுத்தவங்க கிட்ட நம்ம எப்படி நம்முடைய பாவனையை வச்சுக்கிறது, ஒருத்தங்க நம்ம கிட்ட கோபப்பட்டாங்க அப்படின்னா அவங்க கிட்ட நம்முடைய பாவனையை நம்ம எப்படி வச்சுக்கணும், ஒருத்தங்க கஷ்டப்படுறாங்க நம்ம கண்ணு முன்னாடி, அப்ப அந்த இடத்துல நம்ம எப்படி நடந்துக்கணும், இது மாதிரியான சில சாதனைகள் எல்லாம் வந்துட்டு இனிமே சொல்ல இருக்கார். இப்போ அடுத்த ரெண்டு சூத்திரங்கள்ல வந்து என்ன சொல்றார் அப்படின்னா இந்த பயிற்சிங்கிறது எப்படிப்பட்டதாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லுவார். நம்ம வந்து இந்த கேட்ரிங் கோர்சஸ் எல்லாம் வந்து படித்தோம் அப்படின்னா இந்த டேபிள் மேனஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குன்னு சொல்லி தனியாக கிளாஸ் எடுப்பாங்களாமா. இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லலாம் வந்துட்டு சாப்பிட்றப்போ நம்ம என்ன பேசணும், எப்படி பிஹேவ் பண்ணணும், எப்படி சாப்பிட்ணும், இதெல்லாம் வந்து சொல்லி தருவாங்களாமா. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம சாப்பிட்ருக்கோம், சீடு வந்து சேர்த்தி சாப்பிட்றோம்னு வச்சுக்கலாம். ஏதோ ஒரு ஃப்ரூட் சாப்பிட்ருக்கோம், சீடும் தெரியாமல் அந்த அது என்ன சொல்லுவாங்க, சீடு தமிழில் விதை, அதையும் சேர்த்து நம்ம தெரியாமல் வந்து சாப்பிட்றோம். இப்போ அதை எடுக்கணும் அப்படின்னா ஒரு டிஷ்யூ பேப்பர் இப்படி வச்சுக்கணுமாமா, இப்படி வச்சுட்டு இப்படி எடுத்து இப்படி வைக்கணுமாமா. இது வந்து டேபிள் மேனஸ். இந்த மாதிரி வந்துட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் சொல்லி தருவாங்க. இப்போ இதை கிளாஸ் எடுக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அவங்க வந்து அங்கே போய் நம்ம என்ன சாப்பிட போறோங்கிறதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. நீ என்ன சாப்பிட்டாலும் சரி, சாப்பிடும்போது இப்படிதான் பிஹேவ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அந்த மாதிரி பதஞ்சலி முனிவர் வந்து பயிற்சி என்னங்கிறத நான் அப்புறம் சொல்றேன், அந்த பயிற்சியை நீ எப்படி பண்ணணுங்கிறத அடுத்த ரெண்டு சூத்திரத்துல சொல்றேன் அப்படின்னு சொல்றார். சரி, இப்போ வந்து பயிற்சி அப்படின்னு சொல்றாரு இல்லையா? இப்போ பயிற்சி அப்படின்னா என்ன? பயிற்சி அப்படின்னாலே அங்க வந்து நம்ம மெனக்கெடணும், முயற்சி செய்யணும் அப்படிங்கிறது தெரியுது இல்லையா? இந்த முயற்சிங்கிறது வந்து அடுத்த சூத்திரத்துல சொல்லுவாரு.
இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தோம், தியானம், அப்புறம் வந்து பிராணாயாமம், ஈஸ்வர பக்தி, இது மாதிரியான சாதனைகள் எல்லாம் சொல்ல போறார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? எந்த ஒரு பயிற்சியா இருந்தாலுமே அந்த பயிற்சி வந்து நம்ம செய்யறதுக்கு முன்னாடி அதற்கான முன்னேற்பாடுகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கு எப்படி வந்து அந்த என்ன சொல்லுவாங்க, பத்தியம் இருக்கிறது, அது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுவும் ஆயுர்வேதா ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லி போயிட்டோம் அப்படின்னாலே பத்தியம் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். பத்தியம் இல்லாமல் மருந்து சாப்பிட்றதுக்கு சாப்பிடாமே இருக்கலாங்கிற அளவுக்கு அந்த அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்துட்டு பத்தியம்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒருத்தர் வந்து இந்த ஆயுர்வேதாக்கும் அலோபதிக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் சொல்றாரு. ஆயுர்வேதா மருந்து எடுக்கும்போது டீ காஃபி எல்லாம் சாப்பிடக்கூடாதம்மா, ஆனால் அலோபதி மருந்தையே டீ காஃபியில சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஞாபகம் வந்துச்சு சொல்றேன். சரி, இப்போ அந்த மாதிரி பத்தியம் வந்து நமக்கு வந்து ஒரு இந்த ஆயுர்வேதான்னு சொல்லி எடுத்துக்கிட்டா எப்படி வந்து பத்தியம் முக்கியமோ அதே மாதிரி பயிற்சி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பத்தியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த பத்தியம்ங்கிறது வந்து முன்னேற்பாடுகள் அப்படின்னு சொல்றோம். சரி, எதுக்கு இந்த முன்னேற்பாடுகள் முக்கியம் அப்படின்னா, நம்முடைய மனம் வந்து நம்ம விரும்பின விஷயத்தை எல்லாம் வந்து செய்யாது. நம்ம வந்து இது நாள் வரைக்கும் அந்த மனசை எப்படி பழக்கப்படுத்தி வச்சிருக்கோமோ அதன்படி தான் வந்து மனம் செயல்படும். நம்ம இஷ்டத்துக்கு நம்ம சொல்றதெல்லாம் வந்து மனம் கேட்காது. நம்ம அர்ஜுனன் வந்து கிருஷ்ணர்கிட்ட சொல்லும்போது சொல்றான், இந்த மனதை பிடிக்கிறது அப்படிங்கிறது வந்து காத்தை கையில பிடிக்கிற மாதிரி அவ்வளோ கஷ்டமா இருக்கு. இப்போ இங்க ஓடிட்டு இருக்கிற காத்தை திடீர்னு நான் இப்படி பிடிக்கிறேன் அப்படின்னா அது சாத்தியமா? அது எவ்வளோ கஷ்டம், அதை விடவும் கஷ்டமானது அப்படின்னு சொல்லி யார் சொல்றா? அர்ஜுனன். அர்ஜுனன் எப்படிப்பட்ட வீராதி வீரன், அப்படிப்பட்ட வீரனே வந்துட்டு என்ன சொல்றா, இன்னைக்கு கூட அந்த மகாபாரதம் நடந்து கிட்டத்தட்ட 5000 ஆண்டுகள் ஆயிடுச்சுன்னு சொல்றோம். ஆனா இத்தனை ஆண்டுகள் ஆகியும் நம்ம வந்து இடி சத்தம் கேட்டா யார் பேர் சொல்றோம்? அர்ஜுனா அர்ஜுனா தான் சொல்றோம். ஸோ யாருடைய பேரை கேட்டால் இடியே நடுங்குமோ அப்படிப்பட்டவன் மனதை கண்டு நடுங்குகிறான். அப்போ அதை வந்து நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றது அப்படிங்கிறது வந்து எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த முன்னேற்பாடுகள் வந்து இந்த மனசை நம்ம பக்குவப்படுத்துறதுக்கு செய்யக்கூடிய பயிற்சியை காட்டிலும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது, ரொம்ப ரொம்ப முக்கியம் முன்னேற்பாடுகள். நம்ம வந்து ஒரு அரை மணி நேரம் தியானம் பண்றோம்னு வச்சுக்கலாம். இந்த அரை மணி நேர தியானம்ங்கிறது வந்து எதை அடிப்படையா வச்சு அந்த அரை மணி நேர தியானம்ங்கிறது வந்து நம்ம நினைச்ச மாதிரி இருக்கும் அப்படின்னா, மீதமுள்ள 23.5 மணி நேரம் நம்ம எப்படி இருந்தோங்கிறத பொறுத்து தான் அந்த அரை மணி நேர தியானம்ங்கிறது அமையும். நம்ம வந்து மீதி இருக்கக்கூடிய அந்த 23.5 மணி நேரம் நான் வந்து நினைச்ச மாதிரி எப்படி வேணா இருந்துக்குவேன், ஆனா வந்து நான் தியானம் சொல்லி உட்காரும் போது நான் நினைச்ச மாதிரி என்னுடைய மனசு செயல்படணும் அப்படின்னா வந்துட்டு கனவுல கூட செயல்படாது.
அப்போது நம்ம வந்து அந்த 23.5 மணி நேரம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நம்ம வந்து 5 விஷயங்கள் எடுத்துக்கிறோம். ஒன்று வந்து ஃபர்ஸ்ட் வந்து உழைப்பு. உடலுக்கு வந்து அதிகப்படியான உழைப்பும் கொடுத்துடக்கூடாது, அதே மாதிரி குறைவான உழைப்பும் கொடுத்துடக்கூடாது. அதிகப்படியான உழைப்பு கொடுத்தா என்ன ஆகும்? நம்ம தியானத்தில் உட்கார்ந்தோம்னா டயர்ட் ஆயிரும். அதே மாதிரி உழைப்பே இல்லாமல் சும்மாவே உட்காந்துருக்குறோம் அப்படின்னாலுமே தியானத்தில் உட்காரவே முடியாது. அப்போ வந்து உடலுக்கு அதிகப்படியான உழைப்பையும் கொடுக்கக்கூடாது, மிக குறைவான உழைப்பையும் கொடுக்கக்கூடாது. இது வந்து முதல் நிபந்தனை. அடுத்தது ரெண்டாவது வந்து உணவு விஷயத்துல சாப்பாடும் வந்துட்டு இதுல வந்து பகவான் வந்து தியான யோகம் அப்படின்னு சொல்லி ஒரு அத்தியாயமே இருக்கு, 6வது அத்தியாயம். இந்த 6வது அத்தியாயத்துல வந்து இதை வந்து சமத்துவம் அப்படின்னு சொல்றார். எல்லா விஷயத்திலையும் வந்து சமத்துவத்தோட இரு அப்படின்னு சொல்லி பகவான் சொல்றார். இப்போ உணவு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா ஒரு 10 பூரி சாப்பிட்டு நம்ம வந்து தியானம் பண்றதுக்கு உட்கார்ந்தா எப்படி இருக்கும்? நமக்கு தியானம் பண்ண முடியாது. அப்போ வந்து உணவு வந்து நமக்கு ட்ரெடிஷ்னல்ல நம்ம ஆச்சாரியார்கள் நமக்கு சொல்லி கொடுக்கறது என்ன அப்படின்னா, அரை வயிற்றுக்கு சாப்பிடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்புறம் கால் வயிற்றுக்கு தண்ணி குடி, அப்புறம் மீதி கால் வயிறு வந்து பசியோட வச்சுக்கோ அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வந்து மொத்த வயிறையும் காலி பண்ணிடுறோம், சரி மொத்த வயிறையும் நிறைச்சிடுறோம். அப்புறம் நம்ம எந்திரிக்க முடியாத அளவுக்கு ஒரு இடத்துல போய் உட்காந்துடுறோம். ஸோ அந்த மாதிரி நம்ம இருந்தோம் அப்படின்னா வந்துட்டு நம்மளால தியானத்துல ஈடுபட முடியாது. அதே மாதிரி பசியோட இருந்தாலும் தியானத்துல ஈடுபட முடியாது. அப்ப இந்த ரெண்டு விஷயத்திலையும் வந்துட்டு அதிகமான உணவையும் எடுத்துக்க கூடாது, குறைவான உணவையும் எடுத்துக்க கூடாது. சமத்துவத்தை கடைபிடிக்கணும். அதுக்கப்புறம் இந்திரிய விஷயம். இந்திரியங்களை வந்து நம்ம கொஞ்சம் பக்குவப்படுத்தி வச்சிருக்கணும். பார்க்குற விஷயங்களை எல்லாம் வந்துட்டு நோக்கி நம்ம போயிட்டே இருக்கக்கூடாது. இது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கே, இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா, இந்த மூவி நல்லா இருக்கு, இது போய் பார்க்கலாமா, இந்த மாதிரி வந்து இந்திரியங்களுக்கு அதிகமான விஷயங்கள் வந்து நம்ம கொடுத்துட்டே இருக்கக்கூடாது. அடுத்தது நான்காவது வந்து உணர்வு. அதிகமாக எமோஷன் ஆகாத மாதிரி நம்ம வந்து நடந்துக்கணும். அதாவது நம்மளையும் மீறி சில இடங்கள்ல வந்து எமோஷன் ஆயிடுவோம், அது வேற விஷயம். ஆனா இப்ப நம்ம சில இடங்களுக்கெல்லாம் போனா அங்க போனா வந்துட்டு என்னன்னு தெரியல, என் மனசே சரியில்லை, அவங்க பேசுற விதமே சரியில்லை, இந்த மாதிரி எல்லாம் நம்ம சொல்லுவோம். இன்னும் சில பேர்கிட்ட போனா அவங்க பேசுறது வந்துட்டு கொஞ்சம் கூட நமக்கு சம்மந்தம் இல்லாத விஷயமா இருக்கும், ஆனா ஃபன்னியா இருக்கும், ஜாலியா இருக்கும், நமக்கு அதனால ஒரு யூஸும் இருக்காது. ஆனா ஜஸ்ட் ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்காக மட்டும் நம்ம போயிட்டு வருவோம். ஸோ அந்த மாதிரியான இடங்கள் எல்லாம் வந்துட்டு நம்ம போறதை தவிர்த்துக்கணும். ஸோ இந்த உணர்வுகள் வந்து ரொம்ப அதிகமான உச்சத்துக்கு போகாமையும் அதே மாதிரி ஒண்ணுமே இல்லாம இருக்கிற மாதிரியும் நம்ம வச்சுக்கூடாது. இதுலயும் சமத்துவத்தை வந்து நம்ம கடைபிடிக்கணும். அடுத்தது வந்து பொறுப்புகளை குறைச்சிக்கணும்.
நம்ம வந்து நிறைய பொறுப்புகள் வந்து சுமையா சேர்த்தி வச்சிருக்கோம் அப்படின்னா தியானத்துல உட்காரும் போது அந்த விஷயங்கள் தான் ஞாபகம் வரும். அடுத்து என்ன பண்ண போறோம், இப்போ இதுக்கப்புறம் இந்த வேலை இருக்கே, நம்ம தியானத்துல உட்காந்துட்டோமே, இப்படி உட்காந்துருந்தா இதுக்கு பேர் தியானமே கிடையாது. அப்போ இந்த மாதிரி 5 விஷயங்கள்ல வந்துட்டு நம்ம கொஞ்சம் பக்குவப்படுத்திக்கணும். இதுதான் வந்து அபியாசத்திற்கான முன்னேற்பாடுகள். இந்த அபியாசத்துக்கான முன்னேற்பாடுகள்னு சொல்லும்போது ஒரு உதாரணம், இப்போ நம்முடைய குருஜி நம்ம வீட்டுக்கு வர்றாருன்னு வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தைக்கு ஒரு 7 வயசு ஆகுதுன்னு வச்சுக்கலாம். இப்போ அந்த குழந்தை வந்து எப்போ பார்த்தாலும் வந்து குறும்பு பண்ணிகிட்டே இருக்கும். அப்படி ஒரு குழந்தை, பெரியவங்க சின்னவங்கன்னு சொல்லி எந்த வித்தியாசமும் இல்லை, எல்லாரையும் எடுத்தெறிஞ்சு பேசும். இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்குது அந்த குழந்தை. இப்போ நம்ம சொல்கிறோம், பாப்பா இங்கே பாரு, இன்னைக்கு வந்து சுவாமிஜி வர்றாரு நம்ம வீட்டுக்கு, நீ வந்து எப்பயும் பண்ற சேட்டையெல்லாம் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பண்ணாத, கொஞ்சம் அடக்க ஒடக்கமா இருந்துக்கோ அப்படின்னு சொல்றோம். கேட்குமா அந்த குழந்தை? கேட்காது. என்ன காரணம் அப்படின்னா, இவ்வளோ நாள் அந்த குழந்தைய வந்து அது இஷ்டப்படி நம்ம வளர்த்திட்டு சுவாமிஜி வந்து போற அந்த ஒரு மணி நேரம் மட்டும் அந்த குழந்தை வந்துட்டு ஒழுங்கா இருக்கணும் அப்படின்னா அது சாத்தியமே இல்லை. அது மாதிரி நம்முடைய மனம்ங்கிறது வந்துட்டு இந்த மாதிரி முன்னேற்பாடுகளை வந்து நம்ம சரியா பண்ணாம அதற்கான பயிற்சியில ஈடுபடும் போது நம்ம நினைச்ச மாதிரி மனம் இருக்கணும் அப்படிங்கிறது சாத்தியமே இல்லை. இனி வந்து வைராகியம் பத்தி சில கருத்துக்கள் பார்க்கலாம். வைராகியம் அப்படின்னா வந்து பற்றின்மை. சாதாரணமா வந்து வைராகியம் அப்படிங்கிறது வந்து விடாப்புடியா புடிச்சுக்கிறது அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனா நம்ம வந்து என்ன சொல்றோம், விருப்பு வெறுப்பு இன்மை, அதாவது பிடிக்காம இருக்கிறது தான் பற்றின்மை அப்படின்னு சொல்லி வைராகியம் அப்படின்னு சொல்றோம். இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா பற்று தான் வைராகியம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம பற்றாம இருக்கிறது தான் வைராகியம் சொல்றோம். அதுதான் ஆக்சுவல் மீனிங். சரி, நமக்கு வந்து தோணலாம், ஏன் இந்த பற்று இருந்தா நல்லா தானே இருக்கு அப்படின்னு தோணும். ஆனா நல்லா யோசிச்சு பார்க்கணும். நம்ம வந்து ஒரு ஒரு ஃபுட்டு ஒன்று சாப்பிட்றோம், நல்லா டேஸ்டா இருக்குன்னு வச்சுக்கலாம். இப்போ அந்த டேஸ்ட் வந்து எப்பயுமே நம்ம நாக்கில் இருந்துகிட்டே இருந்தா அந்த டேஸ்ட் வந்து நமக்கு சுகத்தை கொடுக்காது. இப்போ நம்ம நாக்கு வந்து எப்பயுமே வந்து ஸ்வீட்டாகவே இருக்கு அப்படின்னா ஏதாச்சும் ஸ்வீட் சாப்பிடும்போது நமக்கு அது டேஸ்ட்டாக தெரியுமா? அது டேஸ்டே தெரியாது. ஏன்னா ஏற்கனவே நான் வந்து ஸ்வீட்டாக தான் இருக்கேன். ஸ்வீட்டில் சர்க்கரையில் சர்க்கரையை சேர்த்துனா எப்படி ஸ்வீட்டு தெரியாதோ, சர்க்கரைக்கு உணர்வு இருக்குன்னு வச்சுக்கலாம் ஒரு பேச்சுக்கு. அதுக்கு சர்க்கரையே கொடுத்தா உப்புச்சப்பு இல்லாத ஒரு பொருளை கொடுத்துட்டே இருக்கிறேன்னு சொல்லி தான் அது கேட்கும். அது மாதிரி நம்முடைய நாக்கு வந்து இயற்கையாகவே வந்து இனிப்போட இருக்கிற மாதிரி அந்த சுவையோட இருந்துச்சுன்னா இனிப்புங்கிற ஒரு டேஸ்ட் வந்து அதுக்கு தெரியாது. அப்போ உப்புச்சப்பு இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் அதுக்கு வந்து டேஸ்ட் தெரியும். இது உப்புச்சப்பு இல்லாமல் இருக்கா, அப்போ எதையோ ஒன்று சாப்பிடும். சாப்பிடும்போது அது வந்து டேஸ்டாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு உடனே அதன் மேலே வந்து ஒரு விருப்பம்ங்கிறது உண்டாயிரும். அப்புறம் அது மறுபடியும் எப்போ கிடைக்குமோ அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். இந்த விருப்பு தான் வந்து வெறுப்பாக மாறுது. அது விருப்பு தனியாக வெறுப்பு தனியாக இல்லைன்னு சொல்லி நம்ம சுவாமிஜி சொல்லுவார். இந்த விருப்பு தான் வெறுப்பாக மாறுது அப்படின்னு சொல்லுவார். இப்போ ஒரு குறிப்பிட்ட வீட்டுக்கு நம்ம போகிறோம், அங்கே வந்து ஒரு வெரைட்டி ரைஸ் ஒன்று ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த டேஸ்ட் வந்து நமக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. மறுபடியும் நம்ம அந்த வீட்டுக்கு போகிறோம், அந்த டேஸ்ட்டில் செய்யாமல் வேற டேஸ்ட்டில் செஞ்சுருக்காங்கன்னா அந்த சாப்பாடு அதே சாப்பாடு மேலே நமக்கு வெறுப்புங்கிறது வரும். அப்போது அது மேலே வெறுப்பு வந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னா அதன் மீது இருந்த விருப்பு. அந்த சாப்பாடு இதுக்கு முன்னாடி நான் சாப்பிட்டு அதை விரும்பினேன் இல்லையா, அதுதான் இப்போ நான் வெறுத்ததுக்கு காரணம். ஒருத்தன் வந்து கார் வச்சிருந்தான். நம்ம அவனோட வீட்டுக்கு பக்கத்துல இன்னொருத்தன், நம்ம வந்து ராமு சோமுன்னு பேர் வச்சுக்கலாம். ராமு வந்து கார் வச்சிருக்கான், சோமு வந்து பக்கத்து வீட்டில் இருக்கான். இந்த ரெண்டு பேருக்குமே வந்து கார் பார்க்கிங்க்கு வந்து காமனாக ஒரு இடம் இருக்கு. இந்த சோமு கிட்ட கார் இல்லை, ராமுவோட கார் வந்துட்டு அப்பப்போ ஏதாச்சும் ஒரு அமௌண்ட் கொடுத்துட்டு அவன் யூஸ் பண்ணிக்குவான். அந்த மாதிரி ஒரு நாள் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்கான். யூஸ் பண்ணும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவன் வந்து முன்னாடி இருந்த ஒரு வண்டியில மோதி, இந்த டிரைவரு வண்டியில மோதி என்ன ஆயிடுச்சு, அந்த முன்னாடி இருக்கிற லைட் வந்து உடஞ்சிருச்சு. அப்புறம் அவன் வீட்டுக்கு கொண்டு போனதுக்கப்புறம் அந்த ராமு கிட்ட சொல்றான், இந்த மாதிரி டிரைவர் வந்து வண்டி ஓட்டினா இந்த மாதிரி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்றான். சொல்லிட்டு இவன் பாட்டுக்கு இவனுடைய வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த ராமுக்கு வந்து திடீர்னு வந்து ஒரு நாள் பிஸ்னஸ் வந்து லாஸ் ஆயிடுச்சு. அவன் ரொம்ப மோசமான ஒரு கண்டிஷனுக்கு போயிட்டான் ஃபினான்ஷியலி. இப்போ நம்மக்கிட்ட கார் இப்போ சும்மா தானே இருக்கு, நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறது இல்லை, நம்ம வித்தரலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறான். சோமுக்கு வந்து தேவைப்படுது, பேசாமல் அவன்கிட்ட கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கேட்குறான். அவனும் வாங்கிக்கிறேன்னு சொல்லிடுறான். இப்போ அதே டிரைவர் தான் வேலைக்கு இருக்கான். இவன் வந்து இவன் காரில் போயிட்டு இருக்கான். இது நாள் வரைக்கும் அது வந்து யாருடைய காரு, ராமுவோடைய கார். இப்போ வந்து அது யாருடைய காரு, சோமுவோடைய கார். இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, முன்னாடி இருந்த ஒரு வண்டியில இடிச்சிடறான். அந்த லைட்ல லைட்டாக ஸ்கிராச் ஆயிடுச்சு. உடனே இறங்கி வந்து, உனக்கெல்லாம் அறிவே இல்லையா, கார் ஒழுங்கா ஓட்ட மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதுக்கு முன்னாடி அதே கார்ல அவன் உட்காந்துட்டு போனான். அப்போ வந்து லைட் உடஞ்சே போயிருச்சு. அப்போ வந்து எதுவும் கேட்காதவன் அவன் பாட்டுக்கு அவன் வேலையை பார்த்துட்டு இருந்தவன் இப்போ வந்து லைட்டாக ஸ்கிராச் ஆனதுக்கே வந்துட்டு அந்த டிரைவரை சத்தம் போடுறான். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த கார் வந்து எனது அப்படின்னு ஆயிடுச்சு. அப்போ எனதுன்னு சொல்லி ஆயிடுச்சுனாலே எங்கள் பிரச்சனைங்கிறது வந்துடும்.
அப்போ எந்த ஒன்று எனக்கு வந்து இன்பத்தை கொடுத்து கொண்டிருந்ததோ அந்த ஒன்றே எனக்கு துயரத்தை கொடுக்கும்போது அதே பொருள் மேல வந்துட்டு எனக்கு துவேஷம் அப்படிங்கிறது வரும். சரி, இந்த வைராக்கியம் பத்தி நம்ம வந்து இனியும் விரிவா வந்து பார்க்க போறோம். அப்ப நம்ம விரிவா பார்த்துக்கலாம். இப்போ அடுத்த சூத்திரம், அதுக்கு அடுத்த சூத்திரம், அதாவது இப்ப நம்ம வந்து 12வது சூத்திரம் பார்த்திருக்கோம் இல்லையா? 13, 14 இந்த ரெண்டு சூத்திரங்களும் வந்துட்டு அபியாசம் பத்தி பேசுவார். அதுக்கப்புறமா வந்து 15வது சூத்திரத்திலிருந்து வைராக்கியம் பத்தி பேச ஆரம்பிப்பார். இப்ப நம்ம இந்த அபியாசம் வைராக்கியம் பத்தி இன்னும் சில கருத்துக்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறமா அடுத்த சூத்திரம் பார்க்கலாம். இப்போ நம்முடைய மனம் இருக்கு இல்லையா, இதை வந்து ஒரு நதி அப்படின்னு சொல்லி நம்ம கற்பனை பண்ணிக்கலாம். இந்த நதியில வந்து ரெண்டு படகு போகுதாமா. ஒரு படகு வந்து விஷய விஷயத்தை நோக்கி போகுது, இனி ஒரு படகு வந்துட்டு விவேக விஷயத்தை நோக்கி போகுது. இந்த விஷய விஷயம் அப்படிங்கிறது வந்துட்டு இந்த சினிமா, நம்ம டிஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடிய எல்லா விஷயங்களும் விஷய விஷயம். இப்போ இந்த பாகுபலி படம் வந்து ரீ ரிலீஸ் ஆயிருக்கு தெரியுமா? பாகுபலி த எபிக் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. இதுல வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, முதல்ல வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டு செகண்ட் பார்ட்டுன்னு சொல்லி 2 பார்ட் சீரீஸாக வந்துச்சு. இப்போ வந்து ஒரு 3 ஹவர்ஸும் என்னமோ அந்த படம், அந்த ரெண்டு பார்ட்டும் ஒன்றா சேர்த்தி அதை வந்து எடுத்திருக்காங்க. அது போக அதில் வந்து விடுபட்ட சில சீன்ஸ் எல்லாம் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்காங்களாமா. இப்போ இந்த படம் வந்து நல்ல ட்ரெண்டிங்கில் இருக்குது, நல்ல டிக்கெட்ஸ் எல்லாம் புக் ஆகிட்டு இருக்குது. இப்போ நம்ம சுவாமிஜி வந்து ஒருத்தர் வந்து பிளான் பண்ணி வச்சிருக்காரு அந்த படத்துக்கு போகலான்னு சொல்லி. அதே நாள் நம்ம சுவாமிஜி அவருக்கு ஃபோன் பண்ணி, அந்த அன்னைக்கு நீ வந்து என்கிட்ட வந்து கிளாஸ் கேளு அப்படின்னு சொல்கிறார். நம்ம எந்த படகை ஓட்ட போகிறோம் அப்படிங்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. விஷய விஷயங்கிற படகா அல்லது வந்து விவேக விஷயங்கிற படகா? இந்த விவேக விஷயங்கிற படகை வந்து நம்ம ஓட்டிட்டோம் அப்படின்னா ஜெயிச்சிட்டோம். இதை வந்து கட்டி வச்சிடணும். அது வந்து சும்மா நிப்பாட்டி கூட வைக்கக்கூடாது. விஷய விஷயம் இதை வந்து கட்டி வச்சிடணும். அது வந்து திரும்ப நகரவே கூடாது, அந்த அளவுக்கு பண்ணணும். அதை வந்து இந்த அபியாசமும் வைராக்கியமும் கொடுக்கும். அது எப்படி கொடுக்கும் அப்படின்னா, இந்த வைராக்கியம் வந்து விஷய விஷயத்திலிருந்து நம்மளை காப்பாற்றும். இந்த அபியாசம்ங்கிறது வந்து விவேக விஷயத்துக்கு நம்மளை கூட்டிட்டு போகும். அப்போ அபியாசம் பண்ணா சுவாமிஜி கிட்ட போகலாம், அபியாசம் பண்ணலன்னா பாகுபலிக்கு போகலாம். இனி ஒரு விஷயம், நம்ம வந்து சித்தவிருத்தி நிரோதம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? இந்த சித்தவிருத்தி நிரோதம்னா என்னன்னு பார்த்தோம். ரஜோகுணம் தமோகுணம் இதுல இருந்து மனசை வந்து சத்துவ குணத்துக்கு மாத்தணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அதுதான் வந்துட்டு சித்தவிருத்தி நிரோதம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? இந்த வைராக்கியம் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ரஜோகுணத்திலிருந்து நம்மளை மீட்கும். இந்த அபியாசம் வந்து தமோ குணத்திலிருந்து நம்மளை மீட்கும்.
ரஜோகுணத்திலேருந்து மீட்டு நம்மளை தமோ குணத்துக்குள்ள கொண்டு வந்துடாது, சத்துவ குணத்துக்கு கொண்டு போகும். அதே மாதிரி அபியாசம் வந்து தமோ குணத்திலேருந்து சத்துவ குணத்துக்கு கொண்டு போகும். எனவே இந்த அபியாசமும் வைராகியமும் வந்து மிக மிக முக்கியமானது. நம்ம வந்து இதோட இந்த பகுதியை நிறைவு செஞ்சுட்டு அடுத்த கருத்துக்களை வந்து நம்ம அடுத்த பகுதியில் பார்க்கலாம்.